நிக்கிறத விட ஒரு 100 பேர் 200 பேர் மக்களை திரட்டி கொண்டு போய் அதை கட்டேக்க நின்றால் அங்கே என்ன என்ன ஏதாவது ஒரு விளைவு வந்திருக்கு.
ஆமா.
பேரோட ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு இதுக்கு போய் சும்மா போய் நிக்கிறது, நின்று கொடியை பிடிச்சு போட்டு வாரது. அப்ப அதை வந்து ஒரு மக்கள் போராட்டமா மாத்த தெரியாத இவையெல்லாம் பிறகு அந்த அதுல வந்து கதைப்படுது வந்து சொல்லப்படுது. அவ அந்த பிள்ளை எனக்கு சரியான இது தேவையில்லாம சும்மா அர்ச்சுனாவை தாக்கி கதைக்கணும்ன்றதுக்கு மாத்திரம் கதைக்கிறாய் ஒழிய அர்ச்சுனாவை நீ கால் பண்ணி கேட்டிருக்கலாம் தானே, இப்படி இப்படி நடக்குது வாரியோ இருக்க பாக்குறியோன்னு சொல்லி.
ஆ.
இப்ப தானே
இல்ல அதுல தெரியுது தானே அவையில் இப்ப கதைச்சாக்கள் அதுல ஒரு அட்லீஸ்ட் ஒரு 25 பேரை நீ கேள்வி கேட்டிருக்கணும். 25 பேர்ல கேட்டிருந்தா தான் அதுல ஒரு சரி புள்ள பார்த்துருக்கலாம். மற்றது இப்ப நடந்து முடிஞ்ச பிரச்சனையே அதான் இப்ப டாக்டர்கிட்ட இதுல ஃபேஸ்புக்ல போய் பார்த்துறாங்க கீழே கொமெண்ட்ஸ் எல்லாம் 200, நான் பார்க்குற நேரத்துல 270 280 கொமெண்ட்ஸ் இருந்தது. அதுல எல்லாருமே இதாக தான் எழுதியிருக்கிறேன், நன்மையா தான் எழுதியிருக்கிறேன். ஒரு தரம் இந்த தப்பா எழுதே இல்லை.
இல்லையாப்பா? இல்ல, உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால் டாக்டர் வந்து இன்றைக்கு டாக்டர் மாத்திரம் இல்ல, ஆளுநரும் கூட சொல்லிட்டார் வந்து கைது என்னன்னு சொன்னா இனி கட்டியாச்சு, இதை இடிக்கிறது சரி, சட்டத்துக்கு எதிராக தான் கட்டியாச்சுன்னு வைப்போம்.
ஆ.
ஒரு கோயில் ஒன்று சட்டத்துக்கு எதிராக கட்டின கோயிலை நீங்கள் கோயிலண்டு வந்து அவர்கள் எல்லாம் வந்து புத்தம் மக்கள் வந்து கும்பிட்டு வழிபட தொடங்கி போட்டு இப்படி ஒன்று இருந்து இருக்கண்டு நீங்கள் ஆல்ரெடி இது வந்து நியூஸ் பிளாஷ்ல இருக்கு, இலங்கை முழுக்க இந்த தையிட்டி விகாரி என்றா தெரியும். இதிலே ஒரு கை வச்சால் இலங்கை முழுக்க இன ரீதியான மக்களுக்கு ஒரு அந்த இன்றைக்கு எங்கே என்று பார்த்து கொண்டிருக்கிற சரி என்ன அர்ச்சுனாவின் கட்சி விடுவோம், மற்ற கட்சிகள் வந்து உடனே சொல்லிடும் பாருங்க, அனுரா வந்த உடனே அங்க தமிழ் பிரதேசத்தில் சிங்கள மக்களையும் சிங்களின் இலங்கையின் புத்த சாசனத்துக்குரிய விகாரியை வந்து தகர்த்து விட்டார்கள் என்று சொல்லி அது எத்தனை இவ்வளவு உளவு நாடு முழுக்க கொண்டிரும்.
ம். ம். இல்ல இப்ப மற்றது இப்ப இவ்வளவு கட்சிகள் இருந்தது.
அதை
இப்ப தமிழ் கூட்டமைப்பு அது இதெல்லாம் இருந்தது. என்னத்துக்கு சைக்கிள் கட்சி தான் மட்டும் அதுல போய் நின்றது? அந்த நேரம் எல்லா கட்சியும் இருந்திருக்கலாமே.
இல்ல, அதுதான் நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறேன் அந்த JDL என்னென்று சொன்னால், நீங்கள் தனி உரிமை கொண்டாட நிற்கிறீர்களா இந்த விவகாரத்தை?
ஆ, ஆ.
ஏன் ஒரு தமிழரசு கட்சி என்றா என்ன, மற்ற கட்சிகள் என்றா என்ன? இன்றைக்கு NPP 3 MP இருந்தவ அவையில கூப்பிட்டு வச்சு கதைச்சியலாம். ஏன் இன்று வரைக்கும் டிசிசி மீட்டிங் வரைக்கும் கூட நீங்கள் மக்கள் உந்த யூடியூப்புக்கு உங்களுக்கு அந்த புள்ள அந்த பொம்பளை புள்ள வீட்டை கூப்பிட்டு வச்சு அவர் யூடியூபருக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறா. ஆனால் அந்த கஜேந்திரகுமார் தான், அவரை விட மற்றவை அரசியல்வாதிகள் இல்லையா? என்ன அவருக்கு ஒரு குத்தகை கொடுத்து வச்சிருக்கா அந்த விகார விவகாரம்.
ம்.
அந்த பிள்ளை அதை யோசிக்குதே இல்லையே, கொஞ்சம் இல்லாம கதைக்குது அந்த பிள்ளை.
நான் அது இதுதான் வந்து என்னென்று சொன்னால், இது நான் நேற்று இரவு முழுக்க என்ற குரூப் எல்லா இடமும் எழுதி போட்டு கேட்டிருக்கிறேன். எல்லா வேணுமெண்டா விளக்கம் தாருங்க எனக்கு. என்ன காரணத்துக்காண்டி தனியொரு அர்ச்சுனாவை எல்லாரும் சேர்ந்து தாக்குவணுமன்றதுக்காண்டி இதை சொல்றீங்களா? இன்றைக்கு ஆளுநர் கூட அதை சொல்லி இருக்கிறார், இடிக்காமல் நாங்கள் நஷ்ட ஈடு கொடுப்போம் என்று சொல்லி. அப்ப இன்றைக்கு ஆளும் கட்சியோ அது வந்து 80% வீதத்துக்கான சிங்கள மக்கள் புத்த சாசனத்துக்கு கூட இருக்கிற நாட்டில இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி இதை வந்து திரும்ப இன ரீதியான ஒரு மோதலுக்கு நீங்க கொண்டு மத ரீதியான மோதலுக்கு கொண்டு வர விரும்புகிறீர்களா, அல்லது என்னத்துக்காக இதை செய்கிறீர்கள்? உங்களுக்கு யூடியூப்புக்கு உங்களுக்கு வியூ வேணும் என்று சொன்னால் அர்ச்சுனாவை தாக்கித்தான் அந்த வியூவை எடுக்கணுமா நீங்கள்?
இல்ல முதல் இப்ப அனுரா வரைக்க முதலே இந்த பிரச்சனையை தாங்கள் சோட்டப்படி இருக்கலாம் தானே.
அர்ச்சுனா சரி சரி, அனுரா வந்த இடத்துல கூட
பிரச்சனையை முடிச்சிருக்கலாம். இல்லாட்டி எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு ஆறு ஜனாதிபதியா இருந்தாரோ ரணில், அதுக்கு முதல் மஹிந்தா இருந்தார், கோத்தபாயா இருந்தார், அப்ப அவைகளோட டீலை முடிச்சிருக்கலாம் தானே, காய்ச்சிக்கலாமே. ஒரு தூரம் போய் நின்று காய்ச்சலையே.
சரி, அது இப்பதான் 2019 தான் அது கட்டப்பட்டதுன்னு சொன்னா கட்டுற நேரம் எங்க போனீங்க?
21.
ஏன் நீங்கள் மக்களை கூட்டிக் கொண்டு அதை ஒரு மக்கள் போராட்டமா மாத்தே இல்லை?
அதான் தனியா அவையில் தானே நின்றது.
நீங்கள் சும்மா உங்களை
அந்த டைம்ல எந்த ஒரு கட்சி போய் நின்றது? இவே சைக்கிள் கட்சி தானே ரெண்டு பேரும் தானே அதுல போய் படுத்திருந்து தூக்கி தூக்கி கொண்டு போனவங்க. அந்த பண்டிகை சுட்டு போட்டு தடியில கோத்து போட்டு கொண்டு போற மாதிரி அவனை தூக்கி கொண்டு போன கயந்திரன்.
ஓ ஓ அப்ப அந்த யூடியூபர் வந்து யூடியூபர் கொஞ்சம் கூட அளவில் கேட்க வேணும் அந்த பிள்ளைட்டையோ ஆயிட்டு, ஏன் நீங்கள் மற்ற கட்சிகள்கிட்ட போகவில்லை என்று கேட்க இல்லை. அவருக்கு அந்த மண்டையில கொஞ்சம் யோசனையே வேறே இல்லையா? அப்ப நீங்கள் தனியா அர்ச்சுனா அங்க அந்த டிசிசி
அண்ணா
உங்க கீழே ஆக்கள் நிக்கணும், அதுக்கு கொஞ்சம் கதைக்க கொடுங்க யாசின்.
மீட்டிங்ல அர்ச்சுனாவா தனியா இருந்தது.
மற்றது யூடியூப்காரர் செட் பண்ணி அவையில் தங்கட இதுக்கு தானே கூட்டிக் கொண்டு போனது என்ன யூடியூப்காரர்.
யாசின் ஆக்கள் கணக்க நிக்கணும் விடுங்க.
தங்கட வியூ மாத்திரம் இல்லையாப்பா, அது அர்ச்சுனாவை அங்க தாக்க வேணும் என்ற நோக்கத்துல மாத்திரம்தான் அங்க பேச்சுப்பட்டிருக்கு. ரகுராமண்ணா வந்துட்டீங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் JDL, வணக்கம் காந்தனண்ணா, வணக்கம் ஜஸ்டின், சந்திரன், ஜோந்தன்,
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
சீசன் எல்லாருக்கும் வணக்கம். இதில் நிற்கிற அனைத்து தமிழ் அர்ச்சுனாவின் உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே,
உண்மையிலேயே ஒரு உண்மையா சொன்னால் இந்த சமூகம் ஒரு ஆள், அதாவது இவர் சொல்லியிருக்காரு, யாருன்னு சொன்னார், சித்தர் சொல்லியிருக்காரு. எங்கட இந்த லண்டன்ல இருந்து என்ன சிவனடியான் சொல்லியிருக்காரு, அர்ச்சுனா ஒரு சித்தர் என்று சொல்லி. சித்தட்ட வாக்குகள் அந்த காலங்கள்ல பிழையாகவும் தவறாகவும் அந்த நேரத்துல உடன் வந்து அது தவறாகவும் ஒரு வாக்கு சொல்லி சித்தர் அது ஒரு கெட்ட சொல்லலாம் பேசுவார்.
தமிழடி.
ஆனா அதையே வந்து அந்த சமூகம், எங்களோட தமிழ் சமூகம் அதை ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாகத்தான் கருத்தில் எடுத்தது. உண்மையிலேயே அது காலப்போக்கில் அது அந்த அப்படி சித்தர்கிட்ட வாக்கு பெற்றாக்கள் எல்லாம் நல்லா வந்திருக்கலாம் என்ற ஒரு யாழ் மரபு பதிவுகளும் கூட வரலாறுகள்ல இருக்குது.
இப்ப இங்க ஒரு விஷயம், புத்தர் சில புத்த கோயில் அமைக்கப்பட்டதுன்றது 1000 புத்த விகார்கள் அமைக்கிறது என்று சொல்லி ரணில் அரசாங்கம் வவுனியாவில் வச்ச கூட்டத்துல அதுக்கு 500 மில்லியன் காசு ஒதுக்கி தேர்தல் பிரச்சாரமா மேற்கொண்டது. தாங்கள் வந்தால் 1000 புத்த கோயில்கள் யாழ்ப்பாணத்தில் அமைப்போம் என்று. அதுக்கு பிறகுதானாம் அந்த அரசாங்கத்தை ஆளும் அரசாங்கமாக தேர்வு செய்தது எங்கட மக்கள். அப்பைக்கு எல்லாம் இந்த புத்தக விவகாரம் எங்க போயிட்டு ஒரு கேள்வியையும் அதை கேட்டிருந்தார். உண்மையிலேயே இன்றைக்கு புத்த விகாரம் இடிக்கப்படுறதா இல்லையான்றதுக்கு அப்பால அரசியல்ல அர்ச்சுனாவுக்கான இடத்தை வச்சிருக்கிறதா, பிரதேச சபையில அர்ச்சுனாவை எப்படி ஓரம் கட்டலாம், பற்றிக் கொள்ளலாம்ன்றதுதான் இன்றைய அரசியல் சித்தாந்தமாக இருக்குது. அப்ப நீங்கள் பிரதேச சபையை கைப்பற்றுறதுக்கு நாங்களே விட்டு கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சரியான ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கி நீதியாகவும் நேர்மையாகவும் பிரதேச சபையை நீங்க நடத்துவீங்களா இருந்தா நாங்களே விட்டுட்டு போயிடலாம். ஒரு செயல்ல இருந்து தான் தீர்மானிக்கப்படுற மாதிரி இன்றைய அரசியல் தலைவர்கள்ல எவர்கிட்டையுமே ஒரு அதாவது நீதியான சித்தாந்தம் இல்லை. இன்றைக்கும் நாங்கள் ஒற்றுமை இல்லாத அந்த விளைவுதான் எங்களுக்கு இல்ல கருத்து அதாவது கொள்கையில கருத்து வேறுபாடா இருங்கோ, ஆனால் உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையான கட்சிகளாக நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால் அது கூட இல்லை. காதலும் வீரமும் தமிழனுக்கு வரலாறாக இருக்கிற அதே நேரம் துரோகமும் எங்களுக்கான ஒரு வரலாறாகவே இருக்கிறது. எப்படி நாங்கள் இதை கடந்து செல்ல போகிறோம்? இந்த இந்த சில்லறத்தனமான விடயங்கள் எல்லாத்தையும் எப்படி நாங்கள் விலகி கொண்டு மக்கள்கிட்ட எங்களோட சித்தாந்த கருத்துக்களை முன்வைக்க போறோம்ன்றதான் இன்றைக்கு பிரச்சனையா இருக்குது. ஊடகங்கள் எல்லாம் அர்ச்சுனாவை வசைவான ஊடகங்களாகத்தான் இருக்கின்றன. ஆனால் அந்த ஊடகங்கள் இறுதியில் என்னத்தை காணப்போகின்றது, என்னத்தை காணப்போகின்றன, இந்த மக்களுக்கு என்ன விடயத்தை சொல்லி முடிக்க போகிறோன்றதான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இறுதி வரைக்கும் கதைப்போம்.
ஓகே, ஜொனாத்தன் ஃப்ரீயா?
ஜொனாதன் கதைங்க, வணக்கம்.
ஜொனாத்தன், ஜொனாத்தன்.
நான் பிஸியா இருக்கிறேன்னு சொன்னார் நினைக்கிறேன்.
அண்ணா கதைங்க, நான் வாரேன்.
ஓகே, சந்திரன் ஃப்ரீயா? ஓகே, சரி, சந்திரன் ஃப்ரீயா?
ஓகே ஓகே,
ஓமனன் என்னண்டா, இந்த நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் அன்றைக்கும் சொன்னேன், ஒரு ஒரு இடத்துல ஒரு போலீஸ் பாயிண்ட் இருந்த இடத்துல சின்ன ஒரு ஆலமரம் ஒன்று வளர்ந்துருந்தது. அந்த ஆலமரத்தை போய் இவங்க சும்மா அதை எடுத்த கிளியர் பண்ண பிறகு இவங்க போய் சும்மா வெட்டி விட்டவங்க. அதை வெட்டி விட்டபடியா அதுக்கு பெரிய இது ஆர்ப்பாட்டங்கள் அது எல்லாம் எடுத்து பெரிய பிரச்சனையாக்கி அதுல 4-5 பேருக்கு மண்டையெல்லாம் உடைஞ்சு அதுக்கு இப்ப என்ன செய்து விட்டாங்க, திரும்பி அவங்க கொண்டு வந்து அதுல புத்தர் சிலை ஒன்று வச்சு கட்டி விட்டாங்க. இப்ப அதால வந்து எவ்வளவு பெரிய மத பிரச்சனைகள் எல்லாம் வந்தது அதுல. இப்ப இப்படியான ஒரு விஷயத்துல கோயிலெல்லாம் கட்டி முடிஞ்சு இப்ப இனி இடிச்சு இனி ஒரு மத பிரச்சனையை உருவாக்கி அது இனி என்னன்னு சொல்றது, இன்னும் ஒரு இனவாதத்தை தூண்டுறதை விட இப்படியே விட்டு போட்டு அதுல ஏதோ மக்களுக்கு ஏதாவது காணியல் பறி போய் எதுவும் இருந்தா எங்கேயாவது அதுக்கு தீர்வு கொடுக்கலுமான்னு யோசிக்கிறதா என்ன பொறுத்தவரையில ஒரு முழுமையான தீர்வு.
அதைத்தான் அவர் யாரு அர்ச்சுனாவும் சொன்ன சந்திரன்.
அர்ச்சனா ஆளுநர் அறிஞ்சில்லாததான்.
நீங்கள் யா, நீ இப்ப மற்றது இவர் டாக்டர் கேட்டவர் யாரு? கயேந்திரன் பொன்னம், கயேந்திரகுமார், மற்றது யாரு பழைய வேட்டிகள் எல்லாரையும் மிரட்டுக்குமான் தானும் வாருனான். ஏன் நீங்கள் வாரியல் இல்லை?
ஆமாம்.
அதான் இப்ப கதைச்சு கொண்டிருக்கிறீர்களே ஒழிய முன்னுக்கு ஏன் வாரியல் இல்லை? நீங்க மம்மடியை கொண்டு வாங்க, நானும் வாரேன். அவர் கேட்கிற நியாயம் என்ன? அவர் கேட்டதுக்கு இவைக்கு பதில் இல்லை. இவை இதுவரைக்கும் அதை சும்மா இதுல வந்து ஒரு இடத்துல அரசியல் லாபத்தை கருதித்தான் அதை கதைச்சு கொண்டிருக்கணுமே ஒழிய, ஆனா செயலளவுல காட்ட இல்லை. இவை அங்க மீட்டிங்கில் கதைக்கப்பட்டிருக்குது. அப்ப கதைக்கப்பட்ட இடத்துல இவைக்கு தெரியும் என்ன இவை கட்டுப்படுதுன்னு தெரியுது இல்லை. ஏன் அதை தொடர்ந்து இவை அதுல நடைமுறைப்படுத்த இல்லை? வேற ஆர்ப்பாட்டம் பண்ணியோ ஏதோ ஒன்றுமே ஒன்றும் செய்து காட்ட இல்லை. என்ன அப்பவே காட்டியிருந்தால் இடிக்கிறது என்று சொன்னால் அது எந்த விதத்துல நீங்கள் நினைக்கிறீங்களே அதெல்லாம் நடக்கும் என்று கடைசி வந்து நடவாது.
இல்ல இல்ல தீசன் இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஒரு விஷயத்தை நாங்க விளங்கிக் கொள்ளணும்.
சரி ஈசன் இவருக்கு விடுங்க ஜனார்த்தனுங்க.
நாங்கள் வந்து உண்மையாவே ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்கு இந்த பிரச்சனையை கதைக்கிறோமா அல்லது இந்த பிரச்சனை தீரக்கூடாதுன்றதுக்காக முயற்சி செய்கிறோமான்ற ரெண்டு கோணத்துல இதை பார்க்கணும். இப்ப பிரச்சனையை நாங்க முடிக்கிறதுக்கான ஒரு வழியைத்தான் டாக்டர் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்கிறார்.
உண்மை.
எப்பயுமே நாங்க யோசிக்கணும் நடைமுறைக்கு சாத்தியப்படுற.